டூல்ஸ் ஆஃப் ஸ்டடியாக நான் எடுத்துக்கிட்டது தான் இந்த synergy of O R model in bar bench relationship in international judicial system. இதில் டூல்ஸ் ஆஃப் ஸ்டடி ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து delivery of justice system with common sense. அதாவது அல்டிமேட் எய்ம் வந்து குடிமக்களை பொறுத்தது. குடிமக்கள் காமன் மேன், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காமன் சென்ஸோடு நடந்துக்கிற வேண்டியதும் இருக்குது. அதே சமயம் inference of judicial activism with intelligence in judicial administration. அப்போ டெலிவரி ஆஃப் ஜஸ்டிஸ் சிஸ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே காமன் சென்ஸ் முக்கியமானதை அங்கே வைக்குது. ஜுடிஷியல் அட்மினிஸ்ட்ரேஷன், நீதி நிர்வாகம்னு போனால் அங்கே inference of intelligence through judicial activism. இதுதான் பார் பெஞ்ச் ரிலேஷனில் tools of study. Bar bench.